அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மே மாதமானது துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மே மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தனத்தில் சனி, ரணருண ரோகஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய், களத்திரஸ்தனத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், அயனசயன போகஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. மாற்றங்களை பொறுத்தவரை 1/5/2024 அன்று குரு பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். 7/5/2024 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்று சூரிய பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24/5/2024 அன்று புதன் பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தினை பொறுத்தவரை எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சில நற்பலன்களை தந்தாலும் மன கஷ்டம் அவ்வப்போது உண்டாகலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு கவனம் தேவை. எதிர்பாலினத்தரிடம் பழகும் பொழுது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில் முன்னேற்றம் காண அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது.
இதுவரை ஏழாம் வீட்டில் அமர்ந்து பல நல்ல பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது ராசிக்கு எட்டாம் வீட்டில் சென்று அமர்கிறார். எட்டாம் வீடான ரிஷபமும் சுக்கிரனின் ராசி. எனவே அஷ்டம குரு கஷ்டங்கள் தருவாரோ என்கிற பயம் தேவையில்லை. அலைச்சல் அதிகரிக்கும், ஆனாலும் ஆதாயம் இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். அனாவசிய செலவுகள் துரத்தும் என்றாலும் செலவுகளுக்கு பஞ்சம் இல்லை. மனதின் பலவீனங்களை மறைக்க பாருங்கள். பிடிவாத போக்கை விட்டு விடுங்கள். தீய பழக்கங்களில் இருந்து விலகி இருங்கள். நண்பர்களிலும் யார் நல்லவர் கெட்டவர் என்பதை ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். கடன் பிரச்சனை குறைந்து கவலைப்படுவீர்கள். வேண்டாத அச்சமும் இருக்கும். குடும்பத்தில் அனைவரையும் அரவணைத்து போங்கள். குழந்தைகளிடம் கடுகடுப்பு காட்ட வேண்டாம். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற சந்தேகத்தை தவிர்த்து விடுங்கள். வேலை சுமையால் தூக்கம் குறையும். கனவு தொல்லைகளும் அவ்வப்பொழுது வந்து நீங்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் மற்றவர்களை நீங்கள் காரணம் கூறுவது அவ்வளவு நல்லதல்ல. குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். பணவரவு இருக்கின்றது. பணம் வந்தாலும் தங்கவில்லை என்று புலம்பியவர்களுக்கு இனி பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிக்கவும் செய்வீர்கள். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீர்கள். பல சிந்தனைகளுடன் தூக்கம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு இனி ஆழ்ந்த உறக்கம் வரும். குரு பகவான் உங்கள் சுகஸ்தலத்தை பார்ப்பதால் உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் விலகும். அம்மா உடனான மனஸ்தாபங்களும் நீங்கும். அவர் வழி சொத்தும் கைக்கு வந்து சேரும். பழைய வாகனத்தை மாற்றுவீர்கள். அரசியல்வாதிகள் பரபரப்பாக காணப்படுவீர்கள். வீண் பேச்சில் காலம் கழிக்காமல் செயலில் ஆர்வம் காட்டுவது நல்லது. தலைமையின் பார்வை உங்கள் மீது விழும். மேலும் 1/5/2024 முதல் 12/6/2024 வரை உங்களின் பாதக அதிபதியான சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிக்கும் பொழுது ஆரோக்கியம் பாதிக்கும், அலைச்சல் அதிகமாகும், சேமிப்புகளும் கரையும். ஒரு சிலர் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயல்வார்கள். மூத்த சகோதர வகையில் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். 12/6/2024 முதல் 19/8/2024 வரை மற்றும் 2/12/2024 முதல் 5/4/2025 வரை உங்களின் ஜீவன அதிபதியான சந்திரனின் ரோஹிணி நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உள்ளது. சவாலான காரியங்களை கூட கச்சிதமாக முடித்து காட்டுவீர்கள். வீண் பழி விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். நகை வாங்குவீர்கள். கோபம் தணியும். வீடு மனை அமையும். வாகனத்தையும் மாற்றுவீர்கள். பொது நிகழ்ச்சி, கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். பிரபலமாவீர்கள். மகளுக்கு திருமணமும் முடியும். மேலும் உங்களின் தன சப்தமபதியான செவ்வாயின் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது வாழ்க்கை துணை வழியில் அலைச்சல் இருக்கலாம். முதுகு வலி, வயிற்று வலி வந்து நீங்கும். புது சொத்து வாங்குவீர்கள். பிரபலங்களால் உதவி கிடைக்கும். வீடு மாறுவீர்கள்.
மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பற்று வரவு உயரும். பழைய பாக்கிகளை கனிவாக பேசி வசூல் செய்வீர்கள். கடையை வேறிடத்திற்கு மாற்றுவீர்கள். விளம்பர யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை அதிகப்படியாக வரவழைப்பீர்கள். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசுக்கு செலுத்த வேண்டியவற்றை முறையே செலுத்திவிடுங்கள். கூட்டு தொழிலில் பங்குதாரர்களிடம் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். பிரச்சனைகளை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களும் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு கால நேரம் பார்க்காமல் உழைத்தும் அதற்கான பலனை பாராட்டியும் வேறொருவர் தட்டி சென்றவர்களுக்கு இனி திறமை அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிக்கு நெருக்கமாவீர்கள். சக ஊழியர்களிடம் அதிகாரிகளின் அந்தரங்க விஷயங்களை பற்றி பேச வேண்டாம். புது வேலைக்கு மாறும் பொழுது யோசித்து செயல்படுங்கள். கணினி துறையினர் உற்சாகமாக காணப்படுவீர்கள். புது சலுகைகளும் கிடைக்கும். வேலை பளுவும் அதிகரிக்க செய்யும். மேலும் 8இல் குரு மறைவது பொதுவான எதிர்மறையான விளைவுகளையும் தாமதங்களை ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்கு குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலன்களையும் கொடுக்கும். கடந்த ஒரு வருடமாக துலாம் ராசிக்கு சமஸ்தப்தமஸ்தானத்தில் 7வது வீட்டில் திருமணஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது 8ஆம் வீட்டில் அஷ்டம குருவாக பெயர்ச்சியாகிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் 6வது வீட்டுக்கான அதிபதி 8வது வீட்டில் இருப்பது விபரீத ராஜயோகம் ஏற்படும். வீண் செலவும் குறையும். கவனம் செலுத்த வேண்டும். 8இல் குரு மறைவது பொதுவாகவே எதிர்மறையான விளைவுகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலனை கொடுக்கும். பொதுவாகவே குரு இருக்கின்ற ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். துலாம் ராசிக்கு அஷ்டம குரு விபரீத ராஜயோகமாக அமைவது போலவே குருவின் பார்வையும் குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் 12வது வீடான மோட்சஸ்தானத்தில் விழுகிறது. இதனால் குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். கேட்ட இடத்தில் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணமும் சாதகமாக இருக்கும். வீடு புதுப்பிப்பது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, அசையா சொத்து வாங்குவது போன்ற அமைப்பும் உள்ளது. சுப விரயமாக மாற்றலாம். வாழ்வும் சுபிட்சமாக இருக்கும். மேலும் எல்லா விதங்களிலும் வளர்ச்சியும் விரும்பும் மாற்றத்தையும் பொருளாதார நிறைவையும் கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு சிறப்பாகவும் இருப்பீர்கள். மனக்குழப்பம் அல்லது மன ரீதியான சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். இதுவே உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். பயணங்களால் மிகப்பெரிய அளவிற்கு அனுகூலமான விஷயங்களையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சுலபமாக திருமணம் கைகூடும். காதலிப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். மேலும் குரு பயிற்சி மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிக வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு, அலைச்சல் ஏற்படலாம்.
ஏதேனும் நோய்வாய்ப்பட்டவர்கள் முறையாக மருந்து மாத்திரைகள், மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொண்டு உடல் நலத்தை கவனித்துக் கொள்வது அவசியம். மேலும் பணிபுரியும் பெண்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கிறது. குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படும். கணவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மறையும். மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி நெய், தேன் போன்ற பொருட்களை தானம் செய்யுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.